நம்ம சமுதாயத்தில் ஆயிரக்கணக்கான நாடார் சங்கங்கள் அந்தந்த பகுதியில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கால்டுவெல் அப்படிங்கிற ஒரு வெள்ளைக்கார பாதிரியார் ஒரு விஷயத்தை சொல்றான் 1835ல. ஒரு விஷயம் கேட்குறேன், திருச்செந்தூர் கோயிலில் நம்ம நாடார் ஆட்கள்லாம் முந்தி உள்ள விட மாட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிலாம் யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க? கை தூக்குறாங்க அதிகமான பேர். அப்படிலாம் இல்லை. 63 நாயன்மார்ல 3 பேர் உள்ள உட்காந்துருக்காங்களே 1600 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் எப்படி உள்ள விடாம இருப்பான்? எவனோ ஒரு மடையன் சொன்னா அதை நம்ம காதுல ஏற்றுக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12 ஆழ்வார்கள். ஆழ்வார்கள்ல முதன்மையான ஆழ்வார்கள் இன்னைக்கு யாரை சொல்ல முடியும்? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்களேன். நம்மாழ்வார். பாருங்க, நமக்கெல்லாம் எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவர் தெரியுமா? 190 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவர். 5125 ஆண்டு காலம் ஆகுது அவர் பிறந்து. அப்படிப்பட்ட வாழ்ந்த நம்ம சமுதாயம் இன்னைக்கு பண்பாடு கலாச்சாரத்தை இழந்துட்டு நிற்குது.
அறிமுக உரை நம்ம அன்னை பத்ரகாளி அறக்கட்டளையின் தலைவர் நா. து. முருகானந்தம் நாடார் அவர்கள். அவங்கள பற்றி நிறைய சொல்ல வேண்டி இருக்குது, ஆனால் ஒரே ஒரு நிமிடம்தான். வியாபாரி சங்கத்தில் விழிப்புடன் பணியாற்றி சான்றோர் சங்கங்களை சாமானியத்துடன் நடத்தி பல பல அமைப்புகளை அமைதியுடனே செயல்படுத்தி வெற்றி பல கண்டு பத்ரகாளி அன்னை பத்ரகாளி அறக்கட்டளையில் அனைத்து சான்றோர்களையும் இணைத்து நாம் இழந்த பண்பாட்டு கலாச்சாரங்களை நிலைநிறுத்துவதை நோக்கத்துடன் திண்ணிய நெஞ்சத்துடன் திறம்பட செயல்பட்டு ஏனாதி நாயனாரும் எம் குலமே என ஏற்றத்துடன் விழாவெடுத்து நம்மாழ்வாரும் சான்றோரே என நிறுவி அவதரித்த நாளில் அன்புடனே அனைவரையும் அழைத்து விழாவெடுக்கும் உங்கள் திறமைக்கு ஈடில்லை ஐயா முருகானந்தம் ஐயா அவர்களே.
மேடைக்கு ஜான் ரவி அண்ணாச்சி கேட்டுக்கொள்கிறேன். தம்பி சவுண்டு காலை வணக்கம். நம்ம சமுதாயத்தில் ஆயிரக்கணக்கான நாடார் சங்கங்கள் அந்தந்த பகுதியில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா மதுரை நாடார் மகஜ சங்கமாக இருக்கலாம், தட்சிணமா நாடார் சங்கமாக இருக்கலாம், நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கமாக இருக்கலாம். பல்வேறு சங்கங்கள் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய சங்கங்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பள்ளிக்கூடங்க நடத்துகிறாங்க, காலேஜ் நடத்துகிறாங்க, அதில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாரும் அதில் பயனடைகிறாங்க. திருமண மண்டபம் நடத்துகிறாங்க, அதுலேயும் அந்த பகுதியில் உள்ள மண்டபங்கள் எல்லாம் நடத்துகிறாங்க. கால்டுவெல் அப்படிங்கிற ஒரு வெள்ளைக்கார பாதிரியார் ஒரு விஷயத்தை சொல்றான் 1835ல.
அவன் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாரத நாடு சுதந்திரம் அடைஞ்சிரும், ஆனா 50 ஆண்டு காலம் ஆனாலும் 60 ஆண்டு காலம் ஆனாலும் 75 ஆண்டு காலம் ஆனாலும் அவங்க நம்ம மனநிலைமையிலே இருப்பாங்க. மனநிலைமைனா என்ன? வெஸ்டர்ன் கல்ச்சர், அதுலயே தான் இருப்பாங்க அப்படின்னா. ஆனா அது இன்னைக்கு நடைமுறையில் பார்க்கும்போது அது உண்மை அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. 2-3 உதாரணங்கள் மட்டும் சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவு பண்றேன். உறவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உறவு முறையே இல்லை. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா வாங்க மாப்பிள்ள, வாங்க மச்சான், வாங்க அத்தான், வாங்க மைனி, வாங்க அண்ணின்னு தான் கூப்பிடுவோம். இன்னைக்கு அங்கிள் ஆண்டியாக போயிடுச்சு. மதர் சிஸ்டர் 4 வார்த்தை தான் இருக்கு. ஒரு வீட்டில் ஒரு அம்மா நாடார் வீட்டில் தான் போயிருந்தேன். சயின்ஸ் கிளாஸ் படிக்குது, அம்மான்னு வந்துச்சு. சனியனை மம்மின்னு கூப்பிடு அப்படிங்கிறாங்க. நாடார் குலமே அப்படி இருக்கு. நாடார் குலம் அப்படி இருந்ததுன்னா என்ன ஆகும்? அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கால்டுவெல் சொன்னது ஞாபகம் வந்தது. மொழியை அழிச்சிட்டான், உறவை அழிச்சிட்டான், உணவு முறையை அழிச்சிட்டான், உடையை அழிச்சிட்டான். எல்லாருமே வெஸ்டர்ன் கல்ச்சர்ல தான் இருக்கோம் இன்னைக்கு. இதை இப்படி இறங்கிட்டு போயிட்டு இருந்தோம்னு வைங்களேன், நாளைக்கு வந்து காலம் வேற மாதிரி ஆயிரும். எனக்கு தெரிஞ்சு பக்கத்தில் இருக்க 4 மாவட்டம் தான் எங்கள் ஊர். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அனந்தரம் பண்றதுக்கு லேட் ஆயிட்டுன்னா தாலி கட்டினா வந்தா எங்க சித்தப்பா சண்டைக்கே போயிட்டாங்க. நான் வருவரில் நிப்பாட்ட வேண்டியதான் இல்லை, உன்னை யாரில் தாலி கட்ட சொன்னான் அப்படின்னு. இன்னைக்கு நான் மெட்ராஸில் கல்யாண வீட்டுக்கு போயிருக்கேன். யாருமே வரல, சொக்காரம் யாருமே வரல. என்னன்னு கேட்டால் எல்லாம் ரிசப்ஷனுக்கு வந்துட்டு போயிட்டான் அப்படிங்கிறான். என்ன காரணம்னு கேட்டால் அவன் குழந்தைய ஸ்கூல்ல விடணுமா அப்படின்னா. என்ன குழந்தைன்னா எல்கேஜி படிக்குதான். எல்கேஜி படிக்கிற குழந்தைய ஸ்கூல்ல கொண்டு விடணுங்கிறதுக்காக தன்னுடைய கலாச்சாரம் பண்பாட்டையே அடமானம் வச்சுட்டான். இப்படியே போனா என்ன ஆகும் நம்ம நாடு, நம்ம சமுதாயம்? எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, உலகத்துல நம்ம சமுதாயம் தலை நிமிர்ந்து நின்னாதான் மற்ற சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அது வரலாறுல நிறைய சொல்ல முடியும். இங்க பேசக்கூடியவங்களாம் நிறைய சொல்லுவாங்க. இங்க இருக்கவங்க ஒரு சின்ன ரெக்கார்ட்ஸ் வைக்கிறேன் நான். தாத்தா பேரு அம்மா, இது என்ன சாரி அப்பா தாத்தா, தாத்தாக்கு தாத்தா பேர் யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா? 4 தலைமுறைக்கு யாராவது சொல்ல முடியுமா? எத்தனை தலைமுறை தெரியும் என்னாச்சு? இல்ல உங்களுக்கு எத்தனை தலைமுறை பேர் தெரியும்? பலமா கை தட்டுங்க. நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, 7 தலைமுறை பேர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கெல்லாம் மோட்சம் உண்டு. யாரெல்லாம் 7 தலைமுறை பேர் தெரியும்? ஆனா பாருங்க, 7 தலைமுறை தெரியும். அவங்க ரொம்ப பலமா கை தட்டணும்.
நான் இதை எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஊர்ல குலதெய்வம்னு இருக்கும். எதுக்காக ஒரு குலதெய்வத்துக்கு வர சொல்றாங்க? 7 தலைமுறை சேர்ந்தவங்க அந்த இடத்துல வந்தாங்க, உட்காந்தாங்க, சாப்பிட்டாங்க, போனாங்க. நம்மளும் வந்து அந்த இடத்துல உட்காந்தோம் அந்த பாவ புண்ணியங்கள்லாம் கிடைக்கும், தீய எண்ணங்கள்லாம் நம்மளை விட்டு விலகும். அதுக்கு தான் கோயிலுக்கு போக சொல்லிருக்காங்க, குலதெய்வ கோயிலுக்கு, இல்லையா? அதனால தான் 7 தலைமுறை. நானும் அடிக்கடி கரிகால் பேசிக்கிட்டு இருப்போம், அண்ணாச்சி நம்ம இந்த சமுதாயம் இப்படி போயிட்டு இருக்கு, எனக்கு வந்து ரொம்ப ஆர்வம், காமராஜர், சமுத்திரப்பாண்டி அண்ணாச்சி இவங்களுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது எடுக்கணும் அப்படிங்கும்போது 63 நாயன்மார்கள். நாயன்மார்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தெரியும் இல்லையா? நான் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், நீங்களும் பேசினாதான் எனக்கு உற்சாகமா இருக்கும். தெரியுமா தெரியாதா? 63 நாயன்மார்கள்ல ஏனாதிநாத நாயனார் நம்ம நாடார் குலத்தை சேர்ந்தவர். நின்ற சீர் நெடுமாறன் கூன் பாண்டியன்னு சொல்லுவாங்க, அவர் நம்ம நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலை கட்டினது அவர் தான். எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம இப்படிதான் இருக்கும். மங்கையர்கரசி அவங்களும் நாடார் தான். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நாடாருடைய பெருமையை பேசுறதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளை பார்த்து நிறைய பேருக்கு ஒரு விஷயம் கேட்கிறேன். திருச்செந்தூர் கோயிலில் நம்ம நாடார் ஆட்கள்லாம் முந்தி உள்ள விட மாட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிலாம் யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க? கை தூக்குறாங்க அதிகமான பேர். அப்படிலாம் இல்லை. 63 நாயன்மார்ல 3 பேர் உள்ள உட்காந்துருக்காங்களே 1600 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் எப்படி உள்ள விடாம இருப்பான்? எவனோ ஒரு மடையன் சொன்னா அதை நம்ம காதுல ஏற்றுக்கிட்டோம். ஆராய்ச்சி பண்றது இல்லை, யோசிக்கிறது இல்லை. அதுல நானும் ஒரு ஆளு. இப்பதான் யோசனை பண்ண, ஆராய்ச்சி பண்ண.
மேற்கு வாசல்.
சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12 ஆழ்வார்கள். ஆழ்வார்கள்ல முதன்மையான ஆழ்வார்கள் இன்னைக்கு யாரை சொல்ல முடியும்? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்களேன். நம்மாழ்வார். பாருங்க, எடுத்த உடனே நம்மாழ்வார். நம்மாழ்வாருக்கு குரு யாரு? யார் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். யார் அது படத்துல இருக்கிறது? சத்தமா எனக்கு கேட்கவே மாட்டேங்க. நம்மாழ்வார். ராமானுஜருக்கு கூட நம்மாழ்வார். நமக்கெல்லாம் எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவர் தெரியுமா? 190 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவர். 5125 ஆண்டு காலம் ஆகுது அவர் பிறந்து. நமக்கு 7 தலைமுறை தெரியலையே, நமக்கு தெரியல. அவர் 5100 200 தலைமுறையா வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னா அவருடைய மகமை எப்படி இருக்கும், அவருடைய எப்படி போற்றுறதுக்குரிய வாழ்ந்திருப்பாரு. இன்னைக்கு இதே ஊர்ல நடக்கக்கூடிய 15 நாள் உற்சவத்துல 5வது நாள் உற்சவம் எல்லாரும் கேட்டா சொல்லுவாங்க, 5வது நாள் உற்சவம் வந்திருப்பேன் அப்படிம்பாங்க. எதுக்குன்னு கேட்டா 9 கோயில்ல இருந்தும் பெருமாள் நம்மாழ்வாரை பார்க்க வராரு. அதுதான் சிறப்பு.
அப்படிப்பட்ட வாழ்ந்த நம்ம சமுதாயம் இன்னைக்கு பண்பாடு கலாச்சாரத்தை இழந்துட்டு நிற்குது. இதை மாற்றணும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு நாம சொன்னோம். அதில் மொதல் வெற்றியை இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அகில இந்திய இந்து நாடார் அமைப்பு இன்னைக்கு திருவல்லிக்கேணியில் ஒரு விழா எடுக்கிறேன்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாடார் சங்கங்கள் நம்மாழ்வார் விழாவை நடத்தணும். தாய்மார்கள் ஒவ்வொருவரும் நம்மாழ்வார் விழா, நம்மாழ்வாருடைய படத்தை வீட்டில் வச்சு வணங்கி நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அன்னை பத்திரக்காளி அறக்கட்டளை துவங்கி இருக்கு. இதை பற்றி விரிவாக அடுத்த முறை நம்ம சந்திக்கும் போது பேசுவோம். இத்துடன் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.